ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா. ராதாபுரம் தாலுகான்னு சொன்னோடனே உங்களுக்கு வந்து ராதாபுரம் ஏரியானாலே விலை அதிகமாக தான் இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பார்டர்னால விலை அதிகமாக இருக்கும். இது வந்து ராதாபுரம் தாலுகா முடவங்குளம் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 12 ஏக்கர் இருக்குங்க. 12 ஏக்கர் பஸ் ரோடு. பஸ் ரோட்டுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்வாய். ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. இந்த கால்வாய் வலது பக்கம் பஸ் ரோடு, இடது பக்கம் நம்ம லேண்டு. கால்வாய்க்கு கரையில் பாதை. அது எல்லா இடமே உங்களுக்கு பிடபிள்யூடி பாதை இருக்கும். ஆற்றங்கரை இருந்தால் உங்களுக்கு சைடில் வந்து பாதை, இது பாதையாக்கும். வலது பக்கம் இருக்குது பாதை, இடது பக்கம் ரோடு. ஸோ பஸ் போகக்கூடிய ரோடு, அதுக்கு அடுத்தது மணிமுத்தாறு கால்வாய், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கால்வாயினுடைய கரை. அதில் வந்து காரு, டம்போ, நான் பார்த்தீங்கன்னா எந்த ரோடு தான், காரு டம்போ எல்லாம் போகலாம். இந்த பாதையை போடும்போது உள்ள கல் தான் நம்ம லேண்டுக்கு உள்ளால விழுந்து கிடக்கு சைடில். இடது பக்கம் நம்ம லேண்டு, அதில் இந்த வெள்ளை கல் ஸ்டார்டிங் கிடக்கு. இதில் இந்த பாதையை போடும்போது உள்ள கல். 12 ஏக்கர் மொத்தம் இருக்குங்க. 12 ஏக்கர் மொத்தம் இருக்குது. இதுதான் இடது பக்கம் வந்து அந்த சானல் கரையோரம், அந்த கால்வாய் கரையோரம் உள்ள பாதை சுமாராக 700 அடி ரோடு முகப்பு இருக்குது. அதுபோல் மெயின் பாதை, மெயின் பாதைன்னு சொல்லும்போது ரோட்டில் இருந்து நம்ம நேரே இந்த கால்வாயில் வந்து பெரிய புதிதாக கட்டப்பட்டுள்ள பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் மேலே ஏறி நம்ம நேரே போகும்போது ரோடு முகப்பு 300 அடி. அதுதான் நமக்கு வந்து மெயின் ஃப்ரண்டேஜ். சைடு ஃப்ரண்டேஜ், அதாவது ரோட்டை பார்த்து, பஸ் ரோடை பார்த்து இருக்குது 700 அடி ஃப்ரண்டேஜ். இந்த நிலத்தை ரெண்டு பார்ட்டாகவும் அவங்க கொடுக்க ரெடின்னு சொன்னாங்க. கேட்கலாம் ஏதாவது தேவையானால். மண் வந்து நல்ல செம்மண். இடது பக்கம் தெரிய பாருங்க, இந்த ஒயர் போஸ்ட் வருது இல்லைங்க, இது பாதை, இதுதான் பாதை. 30 அடி பாதை, உள்ளே இருக்க காத்தாடிக்கு போகக்கூடிய பாதையாக்கும். உடை பிடிச்சி அப்படியே வளர்ந்து கிடக்குங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த உடையை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம லேண்டு வலது பக்கம், வலது பக்கம் கிளியராக இருக்குது. சரிங்களா? அப்போ ஒரு பக்கம் உங்களுக்கு 700 அடி, இன்னொரு சைடு கால்வாய் கரையில் 700 அடி பாதை, கால்வாய் கரை பாதை, அது இந்த பாதைக்கு 700 அடி. இந்த பக்கம் வந்து நமக்கு 300 அடி இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். பஸ் ரோட்டுக்கு அடுத்த முதல் லேண்டாட்டு இருக்குது. கால்வாயில் தண்ணி வரும்போது நல்ல கிரவுண்ட் வாட்டர், நிலத்தடி நீர் நல்லா இருக்கும். குறைந்த விலை, ஒரு ஏக்கருக்கு 10 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 10,000 ரூபா தான் கேட்காங்க. ரொம்ப சிம்பிளான விலை. தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறேன். விலையை வந்து நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட பேசிக்கலாம். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.